இந்த தீபாவளி டைமில் நீங்கள் வந்து எல்லாருமே முறுக்கும் சுட்டிருப்பீங்க, அதே சமயம் அதிரசமும் சுட்டிருப்பீங்க. ஆனால் அது ரெண்டும் இல்லாமல் இந்த மாதிரி ribbon pakoda நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் வந்து அரிசி மாவு வந்து அரை கிலோ வந்து அரிசி மாவு வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் அரைச்ச அரிசி மாவாக இருந்தால் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கினா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கருப்பு எள்ளு வந்து 2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சில்லி பவுடர் வந்து 1 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே காஷ்மீரி சில்லி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி சேர்க்குறது கலருக்காக தான் சேர்க்குறோம், அது ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்கணும்னு கூட அவசியம் இல்லை. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையோட அளவு வந்து 150 கிராம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு அப்படியே ஆட் பண்ணிடாதீங்க, அப்படியே திட்டு திட்டா நின்றுடும். நிறையா வந்து அரைப்படாமல் இருக்கும். நம்ம வீட்டில் அரைச்சிருக்கோம். அதனால் வந்து இதை வந்து அப்படியே கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும் மாவு. உங்களுக்கு முறுக்கு புளியும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வந்து புஷ்ஷுன்னு வரும். அதனால் வந்து நல்லா சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இதை கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமே நம்ம ஆயில் வந்து நல்லா ஹீட்டான ஆயில் வந்து சேர்க்க போகிறோம். அதை பொறுத்த வரைக்கும் ஆயில் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி சேர்க்கறதுனால உங்களுக்கு நல்லா மொறு மொறுப்பாக வரும். இந்த மாதிரி நல்லா ஹீட்டான ஆயில் வந்து சின்ன குழம்பு கரண்டி சைஸ் வந்து 2 கரண்டி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே வந்து கையை வச்சு பிணைஞ்சிடாதீங்க, நல்லா சூடாக இருக்கும். அதனால் வந்து ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேலு நீங்கள் கையை வச்சு பிணைய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சு. இந்த டைமில் வந்து கையை வச்சு நல்லா பிணையும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும். அதே சமயம் ஆயில் ஊற்றின உடனே உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா பிடிச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து இந்த பக்குவத்துக்கு வரும். இந்த பக்குவம் வந்ததுக்கப்புறமேல் நீங்கள் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மாவு தன்மை வர வரைக்கும் நல்லா வந்து தண்ணி விட்டு விட்டு கொஞ்சம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லெவலுக்கு வந்து ஒரே ஒரு கிளாஸ், பெரிய கிளாஸ் அளவு தண்ணி வந்து தேவைப்படும். இந்த அளவு இருந்தாலே போதும். இந்த லெவலுக்கு நல்லா இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ரோரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கோங்க. இதை மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமேல் நம்ம வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து முறுக்கு புளியிற குழா இருக்கும். அந்த குழாயில் வந்து கொஞ்சம் நல்லா வந்து இந்த மாதிரி ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து புளியும் போதும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே செக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஆயிலில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பண்ணுறதுக்கு. இதை ஆட் பண்ணும்போது நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேலு கொஞ்சம் ஒரு பக்கம் வறுபட்டதுக்கு அப்புறமேலு நல்லா வந்து திருப்பி விட்டுக்கோங்க.
சீக்கிரமாகவே நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துடும். அப்புறமே நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து ஒரு முறுமுறுப்பாக இருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து இதை எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வந்து இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் வந்து நீங்கள் போட்டு வச்சுட்டுனா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். எப்போ எடுத்து நீங்கள் சாப்பிட்டாலும் அந்த அளவுக்கு கரெக்டாக மொறுமொறுப்பாக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போவுமே தீபாவளிக்கு முறுக்கு சீடை பண்ணி உங்களுக்கு போர் அடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரிப்பன் பக்கோடாவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.